காற்றில் பரவும் இந்த இசை காதுகளை தழுவினால் நம்மில் பலர் கடந்த காலத்துக்குள் பயணித்து விடுவோம். ஆம், இது தூர்தர்ஷனின் தனித்துவமான இசை. நமது நினைவு அடுக்குகளில் நிரந்தர இடம் பிடித்து இளமை காலங்களை எட்டி பார்க்க வைக்கும் சக்தி கொண்டது. இந்தியாவின் காட்சி ஊடகத்துறையின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு அடித்தளமிட்டது பொது சேவை ஒளிபரப்பு நிறுவனமான Doordarshan. பொது சேவை ஒளிபரப்பு நிறுவனங்களின் மிக முக்கிய கடமையான தகவல், கல்வி மற்றும் பொழுதுபோக்கு சார்ந்த நிகழ்ச்சிகளை வழங்குவது என்பதில் இதுவரை எந்த சமரசமும் இல்லை தூர்தர்ஷனுக்கு. தென்னிந்தியாவின் முதல் தொலைக்காட்சி நிலையமான சென்னை Doordarshan 15/8/1975 அன்று மெட்ராஸ் டெலிவிஷன் சென்டர் என்ற பெயரில் தொடங்கப்பட்டது.
கடந்த நூற்றாண்டு அறிவியல் நூற்றாண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த அறிவியல் நூற்றாண்டினுடைய அறிவியல் தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சியாக சென்னையில் ஒரு பெரிய புரட்சி 1975 நடந்தது, ஆகஸ்ட் 15. அப்போ தான் சென்னையில் தொலைக்காட்சி வந்தது. வந்த உடனே முதல் பிரச்சனையே என்ன பேர் வைக்கிறது அப்படிங்கிறது. ஏன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாம் டெலிவிஷன் சொல்கிறான், நம்ம ஊருக்கு வரும்போது அது எப்படி சொல்கிறதுங்கிற ஒரு பிரச்சனை வந்தது. அப்புறம் மேலை நாட்டில் தொலைக்காட்சி எங்கே தொடங்கிச்சோ அவங்கள தொடர்பு கொண்டு பேசணும். அப்போ மேலை நாட்டு தொலைக்காட்சி பிபிசியில் உள்ளவங்க சொன்னாங்க, நாங்கள் காட்சி வானொலின்னு சொல்கிறோம் அப்படின்னாங்க. அப்புறம் பாமர மக்களுக்காக நடத்தப்பட்ட நாளிதழில் நாங்கள் வந்து பட ரேடியோன்னு சொல்கிறோம்னு சொன்னாங்க. வானொலி நிலையத்தில் சொன்னாங்க, ஒலின்னு சம்மந்தப்பட்டது நானுங்க வானொலின்னு சொல்கிறோம், நீங்கள் ஒளி சம்மந்தப்பட்டாலும் வானொலின்னு சொல்லுங்கள் அப்படின்னாங்க. நான் வந்து இப்போ சொன்னேன், டெலின்னா தொலை, விஷன்னா காட்சி, தொலைக்காட்சியை வச்சுக்கலானோன்னு, இது நல்லா இருக்குது என்று அப்படி தொடங்கிறோம். இந்த முதல் பெயர் இந்த நிலையத்துக்கு சென்னை தொலைக்காட்சி என்று நாமகரணம் சூட்டப்பட்டது. அப்படி அறிவித்தவர் முதல் அறிவிப்பாளர் UM Kannan. அன்றைய தினம் செய்தி வாசித்தவர் சம்பத்குமார். வேளாண்மை, கல்வி, மக்கள் தொகை, இந்த மூன்று அங்கு நோக்கமாக வைத்துக்கொண்டு நம்ம தொலைக்காட்சியில் தொடங்கணும்.
டெல்லி, பாம்பே, ஸ்ரீநகர், அமிர்தசரஸ், கொல்கத்தாவை அடுத்து இந்தியாவின் ஆறாவது தொலைக்காட்சி நிலையம் இது. தற்காலிக கோபுரத்துக்கு விடை கொடுத்து 4/7/1976 அன்று நிலைய வளாகத்துக்குள் அமைக்கப்பட்ட நிரந்தர ஒளிபரப்பு கோபுரம்தான் இன்று வரை சென்னை மாநகரின் ஆகப்பெரும் அடையாளங்களில் ஒன்று. சென்னை Doordarshan கடந்து வந்த பாதையை இப்போது திரும்பி பார்க்கலாம்.
அன்னமாச்சாரியார் கீர்த்தனைகளை திருமதி எம்.எஸ். சுப்புலட்சுமி அவர்கள் பாடுகிறார்கள்.
ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः।
அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் தொலைக்காட்சி பெட்டி கூட கிடையாது. அப்போ தான் ஆரம்பிச்சுட்டு இருந்தது அதனுடைய புகழ் பரவறதுக்கு. இன்ஃபேக்ட் என்னுடைய முதல் ப்ரோக்ராமை பார்க்குறதுக்கு எங்கள் அப்பா கூட வந்து எதிர் வீட்டில் போய் தான் பார்த்தார். ஆனால் வெகு சீக்கிரம் அந்த தொலைக்காட்சிங்கிறதுடைய ஒரு ரீச் அது வந்து ரொம்ப பெருசாக இருந்தது. பஞ்சபூதங்கள் பற்றி வித்வான் பி ராஜமையர் தீட்சிதருடைய கீர்த்தனங்களை பாடி அதுக்கு நிரூபணம் அளிக்கிறது வந்து எனக்கு கொடுத்துருந்தா. அது எப்படின்னா நம்ம உரை தயாரித்து மானிட்டர்லாம் கிடையாது, அப்படியே நம்ம வந்து ஒரு படபடப்பே இல்லாமல் அதை பற்றி ரொம்ப சகஜமாக அந்த உரையை பேசணும். ரொம்ப பயத்தோடு அன்றைக்கி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததும் முதல் ஃபோன் எம்எஸ் சுப்புலட்சுமி அம்மா கிட்டேருந்து பாராட்டுதல்கள், உடனே செம்மங்குடி ஸ்ரீனிவாச மாமா அவாக்கிட்டேருந்து பாராட்டுதல்கள். என்னால் மறக்கவே முடியாது, ரொம்ப நன்னா பேசினே நீ அப்படின்னு எம்எஸ் அம்மா பல வார்த்தைகளில் என்னை புகழ்ந்து சொன்னான். இவெல்லாம் மகோன்னதமான ஒரு பெரிய கலைஞர்கள். அந்த காலகட்டத்தில் தொலைக்காட்சியை பார்த்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகள், அப்பேற்பட்ட நிகழ்ச்சிகளை நம்ம சென்னை தொலைக்காட்சி நிலையம் அழிச்சதுங்கிறதா முக்கியமான அதில் ஒரு பெருமை நமக்கு.
முதல் திரைப்படம் தெய்வம். முதல் விளம்பரதாரர் நிகழ்ச்சி வண்ணக்கோலங்கள். 1/1/1976 அன்று முதல் விளம்பரம் ஒளிபரப்பானது. 3/9/1977 அன்று முதல் வெளிப்புற படப்பதிவு துவங்கியது. 1/1/1981 அன்று பாம்பே மற்றும் மெட்ராஸ் நிலையங்களுக்கிடையே துவங்கியது முதல் நிகழ்ச்சி பரிமாற்றம். சென்னை சுற்று வட்டார நேயர்களை மட்டுமே மகிழ்வித்து வந்த Doordarshan 1987ஆம் ஆண்டு பொங்கல் திருநாளில் கொடைக்கானலில் அமைக்கப்பட்ட HPT எனப்படும் உயர் சக்தி அலைமாற்றி மூலம் தமிழகத்தின் பெரும்பகுதி மக்களை சென்றடைந்தது. அடுத்த ஆண்டு வண்ண ஒளிபரப்பு தொடங்கியது. இவ்விரு நிகழ்வுகள் மூலம் தமிழகத்தில் தொலைக்காட்சி பெட்டிகளின் விற்பனை சூடுபிடித்தது.
சென்னை தொலைக்காட்சி என்பது என்னுடைய சொந்த வீடு மாதிரி.
அது ஆரம்பித்த 1975லேருந்தே நான் செய்திகளை வாசிக்க ஆரம்பித்தேன். முதன் முதல்ல நான் செய்திகளை வாசிக்கிறதுக்கு முந்தையே ஒரு பேட்டி ஒன்று, ஆங்கிலத்தில் ஒரு பேட்டி நடத்தினேன். அதே ஆண்டில் நான் ஒரு திரைப்பட நட்சத்திரத்தை பேட்டி கண்டேன் 75லேயே, தேங்காய் சீனிவாசன். இப்படி 75ல் என்னுடைய பயணம் ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட 27, 28 ஆண்டுகள் சென்னை தொலைக்காட்சியில் பல நிலைகளில் நான் பணியாற்றியிருக்கேன். அப்போல்லாம் முதல்ல ஆரம்பித்த போது ஆங்கில செய்திகளும் சென்னை தொலைக்காட்சியிலேருந்து ஒளிபரப்புவாங்க. வீடியோ தொழில்நுட்பம் இன்னும் வரல. அப்போது திரைப்படம் எடுப்போம், 16 mm மூவி. அது எடுத்துகிட்டு வந்து அது நெகட்டிவ்ல தான் இருக்கும். இங்கே ஃபிலிம் ப்ராசஸிங் யூனிட்னு ஒன்று இருந்தது. அதை ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் செய்திகளுக்கு அது கிடைக்கும். சில நேரங்களில் நாங்கள் செய்திகள் தயாராகிடும், ஆனால் அதுக்கான அந்த ஒளிப்பதிவு வராது. இப்படி பல நாட்கள் நடந்திருக்கு. சில நேரங்களில் நாங்கள் செய்தியை ஆரம்பிச்சிடுவோம், ஆனால் பாதிக்கு மேலே தான் அந்த ஒளிப்பதிவு வரும். அதுக்கு தகுந்த போல் செய்திகளை மறுபடியும் சொல்ல வேண்டியிருக்கும்.
வீடுகளின் கூரைகளில் மேல் அமைக்கப்பட்ட ஆண்டனாக்கள் வீட்டாரின் கௌரவத்தை உயர்த்தின. 1/7/88 அன்று பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளுக்கென்றே சென்னை தூர்தர்ஷனின் இரண்டாவது அலைவரிசையாக DD 2 துவங்கப்பட்டது. 26/1/1993 அன்று DD 2 அலைவரிசையில் மெட்ரோ ஹவர் நிகழ்ச்சிகள் இடம்பெறத் துவங்கின.
டிடி மெட்ரோ ஆரம்பித்து ரொம்ப நல்லா ஜெகஜோதியாக பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆரம்பித்த காலத்தில் பார்த்திங்கன்னா அதுக்கு ரொம்ப, அதாவது வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஜனரஞ்சகமான நிகழ்ச்சிகள் வந்து இத்தனை டெலிவிஷன் சேனல்லாம் இருக்குதுன்னு சொன்னால் அதற்கெல்லாம் ஒரு அச்சாரமாக பண்ணினதே வந்து டிடி மெட்ரோ தான். நிறைய ப்ரோக்ராம் பண்ணணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ணாவை வந்து நம்ம தான் முதல் முதல்ல தமிழ் படுத்தணும். அதே மாதிரி வந்து ராமாயணம், மகாபாரதம், இது நிறைய நிகழ்ச்சிகள்லாம் பண்ணுறப்ப ஒரு நாள் வந்து இந்த ஜுனூன் தயாரிப்பாளர் என்னை வந்து பார்த்தாங்க. அந்த பாம்பே தயாரிப்பாளர்கள் அத்தனை பேரையும் நான் வந்து தமிழுக்கு மாற்றினேன். அதான் ஜுனூன் தமிழ்னு கூட அந்த காலத்தில் ஒரு பேரே சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து எல்லா தொலைக்காட்சியிலையும் வந்து மிகப்பெரிய ஆங்கர்ஸ், மிகப்பெரிய ஹோஸ்ட்டாக இருக்கிறவங்களாம் அந்த காலத்தில் மெட்ரோவில் வந்து நம்மளால் வந்து கண்டுபிடிக்கப்பட்டவங்க தான்.
10/7/1992 அன்று இன்சாட் 2A செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்பட்டது. இந்தியாவின் இந்த அறிவியல் சாதனை ஒளிபரப்பு உலகில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்தது. 18/10/1993 அன்று இன்சாட் 2A செயற்கைக்கோள் உதவியுடன் பிராந்திய மொழி செயற்கைக்கோள் வழி ஒளிபரப்பு துவங்கியது. 1994ஆம் ஆண்டு DD 5 என்று பெயர் மாற்றம் கண்டது சென்னை தொலைக்காட்சி நிலையம்.
வணக்கம். தலைப்பு செய்திகள். இப்படி தான் 48 வருஷம் முன்னாடி தூர்தர்ஷனில் செய்திகள் வாசிக்க ஆரம்பித்தேன். அது இன்றைக்கும் என்னுடைய ஒரு அடையாளமாக இருக்குது. அதை வச்சு என்னை நிறைய பேர் என்னை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப பெருமிதமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. 1975ஆம் வருஷம் சென்னையில் Doordarshan ஆரம்பித்தாங்க. எனக்கு என்ன ஒரு தனி பெருமைன்னாக்கா, அதே வருஷம் அதே மாதம் 22ஆம் தேதியிலிருந்து நான் கேஷுவல் நியூஸ் ரீடராக என்னை வந்து செலக்ட் பண்ணாங்க. நான் ஒரு 13 வருஷம் நான் நியூஸ் படித்தேன். பேப்பர் தான், பேப்பர் சத்தம் போடாமல் திருப்பணும், அப்படியே ட்ராப் பண்ணணும். அப்புறம் திருப்பியும் இப்போ ஏதோ ஒன்று சரியாக வரலை, திருப்பி படிக்க சொல்கிறாங்க. ஒரு 2 சென்டென்ஸ்னால் அதை நாசூக்காக எடுத்து வைக்கணும், சத்தம் இல்லாமல். அந்த ஷஃப்லிங், பேப்பர் ஷஃப்லிங் சத்தம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரியெல்லாம் நிறைய இப்போ நான் நினச்சி பார்த்தோன்னா நிஜமாவே பிரமிப்பாக இருக்குது. நான் வந்து எனக்கு தூர்தர்ஷன்னாக்கா ரொம்ப எனக்கு ஏன் க்ளோஸ் அப்படின்னு சொன்னால், நான் ஒரு கிளாசிக்கல் டான்ஸர், மியூசிஷியன், அப்புறம் ட்ராமா ஆர்டிஸ்ட்டு. எனக்கு இது எல்லாத்துக்குமே வந்து தூர்தர்ஷனில் எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்போஷர் அண்ட் ரீச் கிடச்சிது. தூர்தர்ஷனில் நியூஸ் படிச்சுட்டு இருக்கிறப்ப இன்னொரு ஒரு சுகமான அனுபவம் என்னென்னா, நம்ம செலிப்ரிட்டிஸ் அப்படின்னு ஒரு ஹை லெவலில் வச்சு பார்க்குறவங்கெல்லாம் நம்மளை பார்த்து ஓடி வந்து, நீங்கள் நியூஸ் படிக்கிறவங்க தானே, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எப்படி படிக்கிறீங்க, என்ன மாதிரி இப்போ நீங்களே நியூஸ் எழுதிக்குவீங்களா, இல்லை போனாக்கா அவங்க கொடுப்பாங்களா, ஸ்கிரிப்ட் கொடுப்பாங்களா அப்படின்னு எல்லாம் கேட்டு அவங்க ரொம்ப நம்மளை வந்து கொண்டாடுவாங்க. அதெல்லாம் ரொம்ப மறக்க முடியாத அனுபவம்.
7/11/1995 அன்று விழுதுகள் நெடுந்தொடர் ஒளிபரப்பாக தொடங்கியது. இந்த நிகழ்ச்சி தமிழக தொலைக்காட்சி வரலாற்றில் தினம்தோறும் ஒளிபரப்பான முதல் நெடுந்தொடர் என்ற பெருமையை பெற்றது. தமிழ் தொலைக்காட்சி வரலாற்றில் முதல் முறையாக 1997ஆம் ஆண்டு மார்ச் மாதம் தமிழக சட்டமன்றத்தின் பட்ஜெட் தாக்கல் நேரலையாக ஒளிபரப்பப்பட்டது. இந்தியாவின் பொது சேவை ஒலி ஒளிபரப்பு நிறுவனங்களின் வளர்ச்சி மற்றும் வரலாற்றில் மிக முக்கிய நிகழ்வாக 1997ஆம் ஆண்டு Doordarshan மற்றும் ஆகாஷ்வாணி ஆகிய இரு நிறுவனங்களையும் அங்கமாக கொண்ட பிரசார் பாரதி சட்டப்பூர்வ தன்னாட்சி பெற்ற அமைப்பாக இயங்க துவங்கியது.
எங்கே போனாலும் எதுன புதுமையாக நடக்கிறது என்பதை திறந்து வைத்துக்கொண்டு அதை கொண்டு வந்து அந்த ஊடகத்தில் காய்ச்சி எஜுகேட் பண்ணணும். அது மாதிரி சென்னை அரசினர் மருத்துவமனையில், பொது மருத்துவமனையில் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி நடைபெறுகிறது என்பதை கேள்விப்பட்டு ஒரு நிகழ்ச்சி ஒன்று பண்ணோம். அதை பார்த்து எங்களுக்கு வந்த கடிதத்தில், அமெரிக்கன் கான்சுலேட் துணை தூதரகம்லேருந்து ஒரு கடிதம் ஒன்று வந்தது. மேலை நாட்டுக்காரர்களும் வியக்கும்படியாக புதுமையான நிகழ்ச்சிகளை சென்னை தொலைக்காட்சி அந்த காலத்தில் செய்திருக்கிறது. மக்கள் மனம் கவரும் நிகழ்ச்சியில் பல நிகழ்ச்சிகள் உண்டு. அதில் ஒரு நிகழ்ச்சி எதிரொலி. அது நான் என்னுடைய பெருமைக்காக சொல்லலை, பல ஆண்டுகள் அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றேன் என்கின்ற ஒரு முறையில் நான் சொல்கிறேன். அந்த கடிதத்திற்கு சிறப்புக்கு காரணம் இரண்டு. ஒன்று, அடுத்த வாரம் என்ன திரைப்படம் ஒலிபரப்பாக போகிறது என்பதை சொல்வதை கேட்டு தெரிந்து கொள்வதில் மக்கள் ஆர்வம் செலுத்துவது முதல் காரணம். இரண்டாவது காரணம், அது தன்னைத்தாங்களே புகழ்ந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சியாக இல்லாமல் குறைகூறல் கடிதங்களை தான் முதல்ல எடுத்துக்குவேன்.
15/8/1975 அன்று இரண்டே இரண்டு மணி நேர ஒளிபரப்புடன் துவங்கிய சென்னை Doordarshan 1/1/2000 முதல் 24 மணி நேர சேவையாக தனது ஒளிபரப்பை விரிவுபடுத்தியது. 15/1/2000 அன்று முதல் பொதிகை தொலைக்காட்சி என்ற புது பெயருடன் இயங்க துவங்கியது. 2003ஆம் ஆண்டு துவக்கப்பட்ட கோயம்புத்தூர் சிறுவட்ட ஒளிபரப்பில் வழங்கப்பட்ட விவசாய நிகழ்ச்சிகள் விவசாய வளர்ச்சியின் உற்ற துணைவனாக புகழ்பெற்றது.
தொலைக்காட்சியுடைய ஒரு தாக்கங்கிறது வந்து அந்த பீரியடில் ரொம்ப பெருசுன்னு சொல்லணும். முக்கியமாக அதில் நம்ம இந்த மாதிரி அனௌன்சர் காம்பீராக இருக்கிறவளுக்கு அப்போ என்ன எதிர்பார்த்தேன்னா சுத்தமான உச்சரிப்பு, தமிழ் வார்த்தையாக இருந்தாலும் சரி எந்த வார்த்தையாலும் சரி. இன்ஃபேக்ட் நான் அந்த உலாவரம் அளிக்கிறதுல சந்தனக்கூடு உருசு விழா இதெல்லாம் நான் உச்சரிக்கிறதே அந்தந்த செயின்ட்ஸ் பேரை சொல்கிறதே எல்லோரும் சொல்லுவா, இவ்வளோ எப்படி நீ இதெல்லாம் கற்றுண்டேன்னு. அந்த மாதிரி உச்சரிப்புக்கு அங்கே வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தா எல்லாத்த பற்றி ஒரு அறிவு இருக்கணும். உலாவரும் அளிக்கதிர் அந்த மாதிரி பண்ணுறதே அதுக்கு ஒரு புது அறிவு நிறைய எதிர்பார்த்தா நம்மளுடைய நடை சொல்கிற நடை வந்து எளிமையாகவும் எல்லாரையும் ரீச் பண்ணுற மாதிரி இருக்கணும். ரொம்ப தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பிரதேசத்துக்கு என்ன வேணுமோ அதுக்கு உண்டான தயாரிப்புகளை ஏற்படுத்தி அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினது சென்னை தொலைக்காட்சி நிலையம். அதில் நான் ஒரு பங்காக இருந்திருக்கேன். ஒரு ஆரம்ப காலத்துலேருந்து ஒரு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு 20 வருஷ காலத்துக்கு இருந்திருக்கேங்கிறது எனக்கு தான் ரொம்ப பெருமைன்னு நான் நினைக்கிறேன்.
15/8/1975 முதல் இன்று வரை சென்னை தொலைக்காட்சி கடந்து வந்த பாதையின் பல்வேறு கட்ட வளர்ச்சிகளை பார்த்தோம். சென்னை தொலைக்காட்சி என்றாலே நேயர்கள் நினைவில் மலரும் பல்வேறு நிகழ்ச்சிகள் எவை எவை காணலாம் இப்போது. புகழ்பெற்ற கர்நாடக இசை மேதைகள், திரைப்பட நடிகர்கள், இயக்குநர்கள், இசையமைப்பாளர்கள், இலக்கிய உலக ஆளுமைகள் உட்பட தமிழகத்தின் அனைத்து துறை பிரபலங்களும் சென்னை தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்றனர். வயது வந்தோர் கல்வி பெற வாழ்க்கை கல்வி என்றால் பள்ளி மாணவர்களுக்கு காண்போம் கற்போம், விவசாயிகளுக்கு வயலும் வாழ்வும் என்றால் வெள்ளி மாலைகளில் ஒளியும் ஒலியும், திரை ரசிகர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை திரைப்படங்கள், புகழ்பெற்றவர்களின் நேர்காணலாக மலரும் நினைவுகள், செவ்வாய்க்கிழமை நாடகங்கள் என்றால் குட்டி குழந்தைகளுக்கு கண்மணி பூங்கா, நேயர் கருத்துக்களை பகிர எதிரொலி என்றால் தமிழ் மொழி கற்க தமிழறிவோம் என்னும் எழுத்தும் போன்ற நிகழ்ச்சிகள், நிகழ்ச்சி நிரலை முந்தி சொன்ன முன்னோட்டம், சந்திப்போம் சிந்திப்போம், மனை மாட்சி, நூல் நயம், முத்தமிழ் மன்றம், பட்டிமன்றம், கவியரங்கம், ஆடலரங்கம் இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகளுடன் எல்லா தரப்பினரையும் எல்லா வயதினரையும் மகிழ்வித்தது சென்னை Doordarshan.
16 mmலேருந்து அப்படியே ஒரு மீடியம் மாறுற மாதிரி விஜிட்டல் வந்து கொஞ்சம் என்ட்ரி கொடுத்தது. அந்த விஜிட்டல் எந்த ஃபார்மில் என்ட்ரி கொடுத்ததுன்னா லோ பேண்ட் அப்படின்னு சொல்கிற அந்த இதில் என்ட்ரி கொடுத்தது. அதில் சில அப்படியே ப்ரோக்ராம்ஸ் மேக்கிங் போயிட்டுருக்கு. அந்த லோ பேண்டிலேருந்து அப்படியே மெல்ல ஹை பேண்டுக்கு போனோம். ஹை பேண்டு செஞ்சுட்டு அதுலேயும் சில காலகட்டங்கள் அப்படியே நடை போட்டுது. அந்த நடைக்கு பிறகு பீட்டாகாம் வருது. பீட்டாகாம் போனோன்னா இன்னொரு அடுத்த மீடியம் டிஜிட்டல் வேர்ல்டே வருது. கூடவே எஃப்சிபி, ஆவிடு எல்லாம் வந்தாச்சு. மீடியத்தோட வளர்ச்சிதை மாற்றத்தை பார்த்தா இன்றைக்கி லைவ் டெலிகாஸ்ட்னு போட்டு நடக்கிற நிகழ்ச்சியை, அரசியல் கூட்டங்கள், அது இது ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் உடனே டெலிகாஸ்ட் ஆகிறத நம்ம பார்த்துருக்கோம், பார்க்குறீங்க. ஃபிலிம் மீடியம் இருக்கும்போது எங்களுக்கு ஏற்பட்ட ஒரு நிகழ்ச்சியை சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். எப்படின்னா, ஒரு 5 மணிக்கு கவரேஜ் பண்ணி முடித்து வராரு கேமராமேன். வர்ற வழியில் ஒரு ஆக்ஷன் நடக்குது. இப்போ அந்த இது கவர் பண்ண இது மேட்ரை எப்போ டெலிகாஸ்ட் பண்ணோம்? 7 மணிக்கு டெலிகாஸ்ட் பண்ணோம். எவ்வளவு அதாவது தூர்தர்ஷன்லேருந்து அந்த ஆக்ஷன் நடந்த இடமும் ரொம்ப டிஸ்டண்ட்டு. அது எடுத்துக்கிட்டு அங்கேருந்து வந்து எங்களுக்கு கொடுத்து நாங்கள் வந்து அதை ப்ராசஸ் பண்ணி நாங்கள் அதை எடிட் பண்ணி அதை டெலிகாஸ்ட் பண்ணணும். அப்படி ஒரு திருப்தியும் இந்த மீடியத்தில் குயிக்காக ஒர்க் பண்ணதில் வர்ற ஒரு திருப்தி இருக்குது பாருங்கள். அது வந்து ஒரு வானளாவிய ஒரு திருப்தி. அது.
Doordarshan தான் வந்து வாழ்க்கைக்கு வழிகாட்டி, வாழ்க்கை கல்வின்னு நான் சொல்லலாம்.
மாறிவரும் காலத்திற்கேற்ப தன்னை புதுப்பித்துக் கொண்ட சென்னை Doordarshan புத்தாயிரம் ஆண்டுகளின் துவக்கத்தில் தனது நிகழ்ச்சிகளில் புது புது மாற்றங்களை கண்டது. ஸ்ரீராமனின் அருளமுதம், கண்ணனின் ஆரமுது போன்ற நிகழ்ச்சிகள் ஆன்மீக அன்பர்களின் பேராதரவை பெற்றன என்றால், ஆஹா பாடலாம், துள்ளாத மனமும் துள்ளும் போன்ற நிகழ்ச்சிகள் இசை ரசிகர்களை வசீகரித்தன. தினசரி ஒளிபரப்பில் நெடுந்தொடர்கள் பல இடம்பெற்றன. பாரத பிரதமரின் மக்கள் நலத்திட்டங்களை பொதுமக்களுக்கு எடுத்து சொல்லும் வழிகாட்டி, பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜியின் மனதின் குரல், பக்தி நிகழ்ச்சிகள், சாதனையாளர்களின் நேர்காணலில் நம் விருந்தினர், விளையாட்டு நிகழ்ச்சிகள், இசை மற்றும் நடன நிகழ்ச்சிகளாக கனகசபை, விவசாயிகளுக்கான பொன் விளையும் பூமி, சின்ன குழந்தைகளுக்கு குட்டீஸ் கேன்வாஸ், சமையல் நிகழ்ச்சிகள், மகளிர் நிகழ்ச்சிகள், திரைப்படங்கள், திரைப்பாடல்கள், மக்கள் மேடை, நேயர்கள் தொலைபேசி வழியாக பங்கு பெறும் நேரலை நிகழ்ச்சிகள், இப்படி பல்வேறு வகையான நிகழ்ச்சிகளுடன் அனைத்து தரப்பினரையும் மகிழ்வித்து வருகிறது சென்னை Doordarshan. திரை நட்சத்திரங்களுக்கு இணையாக புகழ்பெற்ற செய்தி வாசிப்பாளர்களும் இங்கே உண்டு. தூர்தர்ஷனில் வந்தால் மட்டுமே ஒரு செய்தியை நம்புவேன் என்று சொல்லும் நேயர்களும் இங்குண்டு.
வணக்கம், என் பேர் வந்து ஈசன் எழில் விழியன். நான் சேலத்தை சேர்ந்தவன். நான் வந்து கிட்டத்தட்ட 1983லேருந்து நான் வந்து Doordarshan டிவி வந்து பார்த்து Doordarshan நேயராக இருந்திருக்கேன். அதில் குறிப்பாக வந்து நான் 1986லேருந்து 90 வரைக்கும் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் ஹாஸ்டலில் தங்கி படித்தேன். அப்போ ஹாஸ்டலில் காமன் ரூமில் ஒரே ஒரு டிவி தான் இருக்கும். அப்போ சென்னை டிடி மட்டும்தான் நாங்கள் பார்க்க முடியும். அப்போ பசங்கள்லாம் நாங்கள் ஒரே ரூமில் 50 பேர் 60 பேர் அடைஞ்சு கிடந்து பார்ப்போம். குறிப்பாக சொல்ல போனால் சண்டே அது ஒரு படம் போடுவாங்க, அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய பொழுதுபோக்கு. அதே மாதிரி ஒரே நேரம் இந்த இரவு மட்டும் செய்தி வந்தப்போ நல்லா அருமையான செய்தி தொகுப்புலாம் இருந்து நல்லா எங்களுக்கு திருப்தியாக இருந்தது. அதே மாதிரி நான் ஊருக்கு சேலத்துக்கு வரும்போதெல்லாம் சென்னை தொலைக்காட்சியினோட அனுபவங்கள்லாம் பகிர்ந்துக்குவேன். அப்போ சேலத்தில் வந்து ஏற்காட்டிலேருந்து டெல்லி டிடி அந்த வந்து Doordarshan மட்டும்தான் சேலத்தில் தெரியும். அப்போ வாரத்தில் சித்திரகார் சித்திரமாலான்னு ரெண்டு நிகழ்ச்சிகள் ரொம்ப விரும்பி பார்ப்போம். அப்போ அந்த சித்திரமாலாவில் வர ஒரே ஒரு தமிழ் பாட்டுக்காக நாங்கள் ஏங்கி தவம் கொடுப்போம். வெள்ளிக்கிழமை ஒளியும் ஒளியும் பார்த்தீங்கன்னா தெருவே கப்சின்னு இருக்கும், வீட்டுக்கு வீடு அதே ஒளியும் ஒளியும் தான் எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ செவ்வாய்க்கிழமை நாடகம் தவறாமல் நாங்கள் பார்ப்போம். இப்படி வந்து தூர்தர்ஷனோட நினைவுகள் எல்லாம் வந்து 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த Doordarshan மட்டும் இருந்தபோது இருந்த அந்த நினைவுகள் வந்து அந்த காலம் வந்து ஆனந்தமான அமைதியான நிம்மதியான காலம். எவ்வளோ டெக்னாலஜி வந்தாலும் அந்த Doordarshan கால தந்த அந்த இனிமையான நினைவுகள், சந்தோஷம், மகிழ்ச்சி இப்போ கிடையாது.
செய்திகளை பற்றி சொல்லும்போது ஒரு விஷயம் நான் சொல்லணும். எந்த கொஞ்சம் காலதாமதமாக சொன்னோம்னா கூட அந்த செய்திகள் உண்மைதானாங்கிறத வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை உறுதிப்படுத்தின பிறகுதான் தொலைக்காட்சி செய்திகளில் நாங்கள் ஒளிபரப்போம். பல நிகழ்ச்சிகள், பல பேட்டிகள், குடியரசுத் தலைவர் ஆர். வெங்கட்ராமனாக இருக்கட்டும், அன்னை தெரசா பேட்டி, எத்தனையோ பேட்டிகள், அந்த மாதிரி பல பேட்டிகளை நான் பண்ணி கொடுத்துருக்கேன் தொலைக்காட்சிக்கு. ஆஸ்திரேலியா கேப்டன் டெய்லரை நாங்கள் பேட்டி கண்டிருக்கோம் தொலைக்காட்சியில். விளையாட்டு வீரர்கள், இப்படி ஒவ்வொரு துறையிலையும் கல்வியாளர்கள், ஒவ்வொரு துறையிலையும் முக்கியமான ஆட்களை நாங்கள் பேட்டி கண்டு தொலைக்காட்சியில் அந்த ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது.
வெகுஜன நிகழ்ச்சிகளை தயாரிப்பதோடு சமூக பொறுப்புடன் நல்ல பல ஆவணப்படங்களையும் உருவாக்கி ஒளிபரப்பிய சென்னை Doordarshan பல சர்வதேச விருதுகளையும் வென்றிருக்கிறது.
Beyond the Storm, Golden River Kaveri, Kaval Deivam போன்ற ஆவணப்படங்கள் 1988 மற்றும் 1989 ஆண்டுகளில் சர்வதேச விருதுகளை வென்று வந்தன.
இன்றைக்கி வந்து எனக்கு தொலைக்காட்சியில் இவ்வளவு தூரம் ஒரு வலிமையான ஒரு செயலெலாம் செய்ய முடியுதுன்னா அதுக்கு எனக்கு காரணமே சென்னை தொலைக்காட்சி தான். தொடர்ச்சியாக வந்து கல்வி தொலைக்காட்சியில் மட்டும் இல்லாமல் எனக்கு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் பண்ணுறதுலையும் ஒரு ஆசை வந்தது. ஏன்னா டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்ங்கிறது ஒன் ஆஃப் the இம்பார்ட்டன்ட்னு சொல்லிட்டு அப்போ வந்து 10th grand pre ஃபியூச்சரா பெர்லின் ஃபெஸ்டிவலில் வந்து என்னுடைய டாக்குமெண்ட்ரி ஒன்று பியாண்ட் the ஸ்டாம், புயலுக்கு அப்பால்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்ரி அனுப்பியிருந்தோம். அது ஒரு சின்ன கதையே இந்த இடத்துல சொல்லி ஆகணும். டெல்லியிலிருந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ண சொல்லியிருக்கேன், டாக்குமெண்ட்ரி ஃபில்மு, அது லெப்ரசி பற்றி இருக்குது, அது ஜனவரி 30ஆம் தேதி அன்றைக்கி டெலிகாஸ்ட் ஆகணும், ஆனால் நீங்கள் தாங்க அதை பண்ணணும்னு வந்திருக்குதுங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு பண்ணிவிட்டு அது டெலிகாஸ்ட் ஆகிடுச்சு. அது வந்து என்ன ஒரே ஒரு இது என்ன பண்ணணும்னா, அதில் ஒரு ட்விஸ்ட் பண்ணணும், ஒரு கேஸ் ஸ்டடி எடுத்து பண்ணணும். கேஸ் ஸ்டடி எடுத்து பண்ணுறப்ப வந்து அந்த ஒரு கம்யூனிட்டி விங், ஏன்னா அந்த காலத்தில் டெலிவிஷனில் வந்து நாங்கள் வாழ்க்கை கல்வி ப்ரோக்ராம்லாம் பண்ணுறப்ப வந்து கம்யூனிட்டி விங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒவ்வொரு கிராமமாக பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒளியும் மொழியும்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 200-300 பேர் அந்த காலத்தில் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தான் நாங்கள் என்ன நினச்சோன்னா அதை ஏன் கல்வி தொலைக்காட்சிக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு வயது வந்து ஒரு கல்வி வாழ்க்கை கல்வியெலாம் அதை போட்டுக்கிட்டு இருந்ததுனால அதை பார்த்துட்டு இந்த இவன் வந்து இந்த கேரக்டருக்கு வந்து ப்ரொட்டகனிஸ்ட்டுக்கு வந்து ஒரு மாற்றம் வந்ததுன்னு சொல்லிட்டு செஞ்சுருந்தோம். அது ஆரம்பத்தில் வந்து சைக்கிளில் போய்கிட்டு இருப்பார். இந்த லெப்ரசிலாம் வந்து எல்லாம் அவதிப்பட்டு அதைப்பட்டு நல்லபடியாக ஆன பிற்பாடு மோட்டார் பைக்கில் வந்து ஸ்கூட்டரில் அவங்க ஒய்ஃபை கூட்டிகிட்டு போகிற, மொப்பரில் கூட்டிகிட்டு போகிற மாதிரி பண்ணியிருந்தோம். அது வந்து நாங்கள் செஞ்சிட்டோம். அதை டெல்லிக்காரங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதை வந்து அந்த காம்படிஷன் செலக்ட் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. அனுப்பின உடனே அது பார்த்திங்கன்னா 10th grand prix Futura Berlin festival, அது one of the world recognised festival. அது வந்து என்னாலேயே நம்ப முடியல. அது ஏன்னா ஒரு 62 உலக நாடுகளில் பங்கெடுத்து 162 டாக்குமெண்ட்ரி ஃபிலிமில் வந்து அதை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அதை போய் ரிசீவ் பண்ணுறதுக்கு எனக்கு அந்த காலத்தில் பாஸ்போர்ட் கூட இல்லை. அந்த படம் வந்து நாங்கள் ஆக்சுவலாக வந்து அது சோசியல் சேஞ்ச், நாம் என்ன தான் தொலைக்காட்சியில் நம்ம எல்லோரும் வேலை பண்ணிட்டு இருந்தாலும் சமூக மாற்றத்தை உண்டு பண்ணணும். அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் தொலைக்காட்சியுடைய மகத்தான சேவை. அது அந்த சமூக மாற்றத்துக்கு வந்து அது நிச்சயமாக பயன்பட்டது.
சென்னை தூர்தர்ஷனின் மகுடத்தில் மேலும் ஒரு வைரமாக 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற ஆசிய ஊடக உச்சி மாநாட்டில் ஒளிரும் புன்னகை ஜர்தோசி கலையும் கலைஞர்களும் என்ற ஆவணப்படம் AIBD எனப்படும் Asia Pacific Institute for Broadcasting Development நிறுவனத்தின் 2023ஆம் ஆண்டுக்கான சர்வதேச நடுவர் விருதை கடும் போட்டிக்கிடையே வென்று வந்தது.
இன்றைக்கி வந்து ஷார்ட் ஃபிலிமில் வந்து ஆஹா ஓஹோன்ட்டு கொண்டாடுறோமே, இதே ஷார்ட் ஃபிலிமை எப்போ முதல்ல கொண்டாடினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Doordarshan தான்.
குக்கீஸ் அப்படிங்கிற பேரில் சம்வேர் இன் 1980ஸ்லேயே நம்ம ஷார்ட் ஃபிலிம்ஸை குக்கிங்கிற பேரில் பண்ணியிருந்தோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னு பார்த்தா, மெயின் ரோட்டில் ஒரு பெரிய குழி இருக்குது. அந்த குழியை யாருமே கண்டுக்காமல் அந்த பக்கம் இந்த பக்கம் போகிறவங்க நடந்து போயிட்டே இருப்பாங்க. யாருமே அதை மூடி வைக்கிற ஐடியாவே இருக்காது. ஆனால் அந்த வழியில் ஒருத்தன் தட்டு தடுமாறி வந்துக்கிட்டு இருக்கான். அவனே ஒரு பார்வை குறைபாடு இருக்கிற ஒரு ஆத்மி. ஆனால் அந்த ஆள் வந்து அந்த ஒயிட் ஸ்டிக் இருக்கு இல்லையா, அதை அந்த குழியில் தட்டி பார்த்துக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற மட்டை அந்த பாய் மட்டை எல்லாம் எடுத்து அதை மூடி வச்சுட்டு போவான். அப்படியே இருக்கும்போது ஒரு டில்டப் பண்ணோம்னா அவன் ஃபேஸில் எப்படி அந்த கண்ணு குறைபாடு இருக்கிறது அப்படியே போட்டு ஃப்ரீஸ் பண்ணி அந்த டாக்குமெண்ட்ரிக்கு ஒரு டைட்டில் கொடுத்தோம். அண்ட் மைல்ஸ் டு கோ அப்படிங்கிற இது ஒரு டாக்குமெண்ட்ரியை முதல் முதல்ல ஆரம்பித்தோம். அந்த டாக்குமெண்ட்ரி முடிஞ்ச உடனே எங்களுக்கு கிடைச்ச வரவேற்பு எப்படின்னா, டைரக்டர் சேது மாதவன், அதாவது மலையாள உலகத்துலேயும் தமிழ்நாட்டிலையும் ஓஹோன்னு பேர் வாங்கின டைரக்டர் சேது மாதவன் வந்து 4, 4:30 மணிக்கு அது டெலிகாஸ்ட் ஆச்சு. 4:30 மணிக்கு அவர் எங்களுக்கு ஃபோன் பண்ணி பாராட்டுறாரு.
மாற்றம் ஒன்றே மாறாதது. புதியதொரு அடையாளமாக DD Tamil என்று பெயர் சூடிக் கொள்கிறது பொன்விழா ஆண்டை நோக்கி பயணப்பட்டுக் கொண்டிருக்கும் பொதிகை தொலைக்காட்சி.
2000வது ஆண்டில் தான் பொதிகை அப்படின்னு ஒரு பெயர் உயர்வு கிடைச்சிது சென்னை தொலைக்காட்சிக்கு. இப்போ வந்து நாம் DD Tamil அப்படின்னு மாறுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னு கேட்டிங்கன்னா, பொதிகைங்கிற சொல் தமிழ்நாட்டை குறிக்குங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும், தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருக்கிறவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. DD Tamil அப்படின்னாக்கா ஓஹோ இது வந்து தமிழ் சேனல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இது வரவேற்கத்தக்கது. இந்த பெயர் மாற்றத்தோட புது பொலிவோட நம்ம சென்னை தொலைக்காட்சி நிலையம் இயங்கும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது.
இன்றைய தலைமுறையினரின் மனங்களை கவர உற்சாகமான புதிய பல நிகழ்ச்சிகளுடன் தீரா நதியாய் தொடர்கிறது பொதிகையின் பயணம் டிடி தமிழாக.